இறை இயேசுவில் இறைநிலை பயிர்வில் குணமளிக்கும் இயேசு பேசுகிறார் அந்த பேயை ஏன் சீடர்களால் ஓட்ட இயலவில்லை நியாயமான கேள்வி எழுந்தது சீடர்கள் உள்ளத்தில் அதை இயேசுவிடம் கேட்க அழகான பதில் இயேசு கூறுகிறார் உங்கள் நம்பிக்கை குறைவுதான் காரணம் அந்த பேயை தங்களால் ஓட்ட இயலும் என்னும் தன்னம்பிக்கையும் இறை நம்பிக்கையும் குறைவாக இருந்தது இயேசுவோ தன்னம்பிக்கை இறை நம்பிக்கை இரண்டிலும் நிறைவு பெற்று விளங்கினார் நம் வாழ்வில் தீமைகள் பேய்கள் குடி புகைத்தல் திரைமோகம் போன்ற அடிமைத்தன பேய்களை நம்மிடமிருந்தே ஓட்ட இயலுவதில்லை நமது நம்பிக்கை குறைவுதான் என்று ஆண்டவர் கூறுகிறார் ஆண்டவரே நம்பிக்கை குறைவை போக்க உதவும் என்று மன்றாடுவோம் நம்பிக்கையின் இயேசுவே தன்னம்பிக்கையும் இறை நம்பிக்கையும் இருந்தால் எதுவும் செய்ய முடியும் என்று ஏற்றுக்கொள்கிறேன் இறைவா என் நம்பிக்கை குறைவை பொறுத்து நம்பிக்கையை வளர்த்தருளும் ஆமேன்